Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கேழ்வரகு மாவு தோசை தான் ஊற்ற போகிறேன். அதாவது ராகி தோசை ஊற்ற போகிறேன். இந்த ராகி தோசை ஊற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், ராகி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து வீட்டில் நார்மலாக எப்போதுமே நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம்ல இட்லி மாவு, புளிச்ச மாவு நம்ம வீட்டில் வச்சுருக்க இட்லி மாவு. இட்லி மாவோ இல்லை தோசை மாவோ எதுவாக இருந்தாலும் அது புளிச்ச மாவாக தான் இருக்கும். நம்ம நேற்று அரைச்சோம்னாலே இன்றைக்கி அது புளிச்ச மாவு தான். இப்போ அதுதான் வச்சுருக்கேன். இப்போ அடுத்து வந்து உப்பு. எப்போதுமே வந்துட்டு இட்லி மாவில் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் வந்துட்டு இது பார்த்து நம்ம போட்டு கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாவு போட்டுக்கலாம். இந்த இட்லி மாவையும் இதில் ஊற்றிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே மாவில் இட்லி மாவில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுங்க. இந்த மாவுக்கு மட்டும், ராகி மாவுக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம கலந்துடலாம். ஃபஸ்ட்டு கலந்துட்டு தண்ணி வந்துட்டு நமக்கு பத்தலைனாக்கா அதுக்கப்புறம் நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மாவு வந்து இது புளிச்சிருக்கிறதுனால நமக்கு வேறு எதுவும் இதில் தேவையில்லை. உளுந்து, வெந்தயம், அரிசி எல்லாமே இதில் இருக்குது. இட்லி மாவில் நம்ம ராகி மாவை அதில் கலந்துட்டால் போதும். வேறு எதுவும் நம்ம மாவு சேர்க்க தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் கலந்துக்கலாம். அவ்வளோதான், மாவு வந்துட்டு கலந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். போதும், தண்ணி போதும். இந்த பாருங்கள், சூப்பராக தோசை பதத்துக்கு தோசை மாவு நம்ம எப்படி வச்சுருப்போமோ அதே மாதிரி கலந்துங்க. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இது அப்படியே வந்துட்டு நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடுறேன். இந்த மாவு கேழ்வரகு மாவும் நல்லா ஊறிடும், அப்படியே இருக்கட்டும். அதுக்கு மறுபடியும் இந்த தோசைக்கு தேவையானது வெங்காயம் இதெல்லாம் நம்ம அரிஞ்சிக்கலாம். இது பாருங்கள், பச்சை மிளகா ஒன்று அரிஞ்சிருக்கேன், கொஞ்சமாக கொத்தமல்லி, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமாக ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன், கேரட்டு துருவி வச்சுருக்கேன் கொஞ்சமாக, ஒரே ஒரு கேரட்டு துருவி வச்சுருக்கேன். இவ்வளோ தான். இப்போ இதை அப்படியே போட மாட்டேன், இதை நான் வதக்கிட்டு தான் போடுவேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வதக்கிடலாம் வாங்க. பாருங்கள், எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். கொஞ்சமாக வதக்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. கொஞ்சமாக கடுகு உளுந்து, கொஞ்சமாக சீரகம். சீரகத்தை இப்படி வந்துட்டு நல்லா போடும்போதே இப்படி நல்லா கையால் உரசி விட்டு போடுங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம் போட்டுடலாம். ஏற்கனவே வந்துட்டு இட்லி மாவில் உப்பு இருக்குது, கொஞ்சமாக ராகி மாவுக்கும் உப்பு போட்டாச்சு. இப்போ அடுத்து இந்த வெங்காயத்துக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக கொஞ்சம் வதங்கட்டும். நான் ஏன் இப்படி வதக்கி போடுறேன் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம தோசை ஊற்ற போகிறோம். தோசை ஊற்றுறப்ப தோசை டக்குன்னு வெந்துடும். இப்போ நம்ம பச்சையாகவே இந்த வெங்காயம்லாம் போட்டோம்னா சில பேருக்கு வந்து பச்சையாக வெங்காயம் சாப்பிட பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால் இப்போ இதை வதக்கி போட்டோம்னாக்கா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது நமக்கு வாயில் வெங்காயம் ஒரு மாதிரி தென்படாது. சில பேருக்கு பச்சையாக வெங்காயம் சாப்பிட பிடிக்காது. அதுவும் குழந்தைங்கள்லாம் மெயினாக வந்துட்டு சாப்பிட மாட்டாங்க பச்சையாக வெங்காயம் அது நிறையா போட்டிருந்தாக்கா. இது மாதிரி வதக்கி போட்டுட்டோம்னா அவங்களுக்கு தெரியாது, வெங்காயம் கிடக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். வெங்காயம் வந்து பாருங்கள் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், மல்லி போட்டுடலாம். கருவேப்பிலை இருந்தால் போட்டுங்க, என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் கருவேப்பிலை போடல, நான் மல்லி மட்டும் தான் போடுறேன். உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் நைஸாக அரிஞ்சு இது மாதிரியே போட்டுங்க. ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூனு. தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இந்த மிளகாத்தூள் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், மசால் தோசை மாதிரி இருக்கும், அதனால தான் அது போடுறேன். அடுத்து கேரட் போட்டுடலாம்.
குடமிளகா இருந்தால் குடமிளகா கூட நீங்கள் நைஸாக அரிஞ்சு போட்டுக்கலாம். கேரட் வந்துட்டு பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ தோசை ஊற்றிடலாங்க. இந்த பாருங்கள் மாவு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ திருப்பிடலாங்க. மசாலா தோசை மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு. நம்ம எல்லாத்தையும் வதக்கிட்டு போட்டிருக்கோம்ல அந்த மசாலாலாம் அப்படியே மசாலா தோசை மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சோம்னாக்கா நல்லா அப்படியே ரவா தோசை மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்துட்டு மெலிசாக ஊற்றலாம். நான் எனக்கு இதை மாதிரி தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு இதை மாதிரி. அதனால் இதை மாதிரியே நான் வந்துட்டு ஊற்றுறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணால் கலந்துட்டு ரவா தோசை மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு நல்லா நைஸாக ஊற்றிக்கலாம். அப்போ கூட வரும் நல்லா. இப்போ எடுத்துடலாங்க. பாருங்கள், அடுத்த தோசை ஊற்றலாம். அவ்வளோதாங்க, கேழ்வரகு மாவு தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தேங்காய் சட்னியோட சூப்பரான ஒரு கேழ்வரகு மசால் தோசைன்னு தான் சொல்லணும். இதை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.